என் அன்பு பிள்ளையே, பேராசை என்பது எப்போதும் பல பலவென்றுதான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு மனிதனை குருடனாக்கிவிடும். பேராசை ஒரு மனிதனை தன் சொந்தங்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஒருவரை நிரந்தரமாக பிரித்துவிடும். பேராசை நிறைந்த மனிதனுக்கு கண்ணில் படுவதெல்லாம் சுயநலமாகத்தான் தெரியும். அடுத்தவன் வாழ்வது அவன் கர்ம வினைப்படி வாழ்கின்றான், நாம் வாழ்வது நம் கர்ம வினைப்படி வாழ்கின்றோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் மற்றவர்களை பார்த்து பொறாமை மற்றும் பேராசை கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள். உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. தெரிந்தே பாவம் செய்யாதே. உன்னை நம்பினோரை ஏமாற்றாதே. நீ அவர்களுக்கு செய்யும் துரோகம் எனக்கு செய்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள். இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு வாழப் பழகு. வாழ்க்கை வசந்தமாகும். எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியது தான். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியது தான். எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியது தான். இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கின்றோம். வாழ்க்கையும் இதே மாதிரி தான் குழந்தையே. நமக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் அனுமதிப்பதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. அவன்தான் இறைவன். பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு வழங்குகின்றவர். உலகில் மனிதனாய் பிறந்திட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இறைவன் சிலரை வறுமையால் சோதிக்கின்றான், இன்னும் சிலரை நோய் நொடிகளால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை கடன் தொல்லைகளால் சோதிக்கின்றார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் நமக்கு மட்டும் தான் இவ்வளவு சோதனைகள் என்று. கொஞ்சம் திரும்பி பார்த்தால் புரிய வரும், மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகின்றார்கள் என்று. இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நீ உன் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இருக்கின்றாய். எத்தனையோ பேர் தமது உறவுகளை இழந்து தவிக்கின்றனர். நீ உனது தொழிலை நோக்கி செல்கின்றாய். எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் அலைகின்றனர். நீ உடல் ஆரோக்கியத்துடன் உலா வருகின்றாய். எத்தனையோ பேர் நோயாளிகள் அதை பெறுவதற்கு வேண்டி கோடியை கொட்டுகின்றனர்.
நீ இன்னும் உயிருடன் இருக்கின்றா. எத்தனையோ மரித்த ஆன்மாக்கள் உலகிற்கு வந்து நல்லறம் புரிய ஏங்குகின்றனர். நீ நீயாக இரு. எத்தனையோ பேர் அவர்கள் உங்களைப் போல் இருக்க ஆசைப்படுகின்றனர். எந்நேரமும் மகிழ்ச்சியுடன் இருக்க பிறரை மகிழ்வி. இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிகளில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் இரு. இறைவன் உனக்கு அருள் புரிவார். யாரார் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகின்றார்களோ அவரவர்கள் அந்தந்த தெய்வங்களிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகிவிடும். இது சத்தியமான உண்மை குழந்தையே. பிறர் வாழ்வில் விளையாடுபவர்களுக்கு வாழ்க்கையில் வேறு ஒருவரா கடவுள் அவர்களுக்கு ஞானம் கற்பிக்க முடியும். எனவே உங்கள் குடும்பத்திற்கு எப்போதும் நல்லதையே விரும்புபவர்களை உங்கள் கெட்ட சந்தேகங்களுடன் தேவையில்லாமல் குறை கூறுவது போல் உங்கள் கர்மாவை நினைத்து பாருங்கள். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? நீங்கள் ஒருவரை காயப்படுத்தினால் உங்கள் தவறுகளை உங்களுக்கு உணர்த்த கடவுள் உங்களை காயப்படுத்த மற்றவர்களை அனுப்புவார். ஏனென்றால் அது கர்மாவின் சட்டம். எனவே உங்கள் கர்மாவில் கவனமாக இருங்கள். கர்மாவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீரின் வேகத்தை ஒரே சீராகத்தான் வைத்தேன். ஆனால் ஓட்டத்தில் முந்துகின்ற நீர் சேற்றாய் கலங்குகிறது. தங்கி செல்கின்ற நீர் பாறைகளில் ஊற்றாகின்றது. உன்னையும் பொறுக்கத்தான் சொல்கின்றேன். நம்பியிரு. வற்றாத ஊற்றினைப் போல் கருணை உன் மீது பொழியத்தான் போகின்றேன். அதிர்ஷ்டம் ஒருவனை ஆயிரம் மடங்கு மேலே ஏற்றி விடலாம். ஆனால் திறமையும் மனதிடமும் ஒருவனை இறுதியில் முன்னேற்றி கரை சேர்த்து விடும். அவர்கள் அதிர்ஷ்டத்தில் ஜெயித்தார்கள். உன்னை திறமையால் வெல்ல செய்வேன். இதற்கு போய் ஏன் இவ்வளவு கவலை குழந்தையே? வாழ்க்கையில் நீ உயர வேண்டும் எனில் அடுத்தவர் தகுதியுடன் உன் தகுதியை ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கென்று ஒரு தனித்திறமை உண்டு. அதனை மேம்படுத்தி முன்னேறு. உனக்கான பாதையை வகுத்தவன் நான். உன் பாதி பிரச்சனைகளுக்கு காரணமே உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான். எதற்கு இன்னும் இந்த வெகுளித்தனம்? இதுதான் உனக்கு தடையாகின்றது. சிறிய காரியமாக இருந்தால் சிதறாமல் செய். அதுவே பெரிய காரியமாக இருந்தால் யாரிடமும் சொல்லாமல் செய்.
எல்லாம் நல்லபடியாகத்தான் முடித்துத் தருகின்றேன். உன் வீட்டில் உள்ள கஷ்டங்களை துரத்தி அடிக்க நான் வருவேன் தங்கமே. கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கை இருந்தால் சிற்பத்திலும் நான் உயிரோடு இருப்பேன். அன்பு குழந்தையே, நீ கேட்டது அனைத்தும் உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் இதுதான் கண்ணே. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். உனக்கு நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். வீணாக குழம்பி தவிக்காதே. நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்வில் அன்பும் சரி, பொருளும் சரி, சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதீர்கள். ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். நீண்ட நாட்களாக உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, ஏன் குழந்தாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை உணரவில்லையா? நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. எண்ணம் ஆராய்ந்து, ஆசை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலியுகத்தின் உச்சக்கட்டம் குழந்தையே, கலங்காதே. நான் என்று முன்னோடு தான் இருக்கின்றேன். வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றேன் என்பதற்காக வருத்தப்படாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கான பெருமை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வரம் கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று. உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்துக் கொள்ள ஒரே ஒரு கைத்தான் வரும். அதுதான் உன் சாய்பாபாவின் கரங்கள். என் தங்கமே, பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். கலங்காதே. ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்துப் பார். பிறகு உன் வாழ்வில் நடக்கும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கும். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடமிருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள். கலங்காதே தங்கமே. உன் நல்ல மனதை அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவா. கலங்காதே. saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். உறவை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிம்மதி என்ற ஒன்றை உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று நீ தேடினாலும் கிடைக்காது. உன் ஆசைகளை குறைத்து நீ தேடிப்பார். உன் நிம்மதி உன்னுள்ளேயே இருப்பதை நீ உணர்வா. ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. செயலை பார்த்து தெரிந்து கொள். தவறுகள் எத்தனை செய்தாலும் தண்டனைகள் கொடுக்காமல் வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மன்னிப்பது தாய் என்னும் நீதிமன்றத்தில் மட்டுமே.
அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம் குழந்தையே. உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாகவே இருந்து விடாதே. நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. என் வைரமே, உன்னுடைய பயம் உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு விலகும். நீ என்னுடன் இருக்கின்றாய் என்று தெரிந்த பிறகு பயமே பயப்படும் உன்னிடம் துணிந்து செல். துணையாக நான் இருக்கின்றேன். உன் நம்பிக்கையை அன்பினால் வெளிப்படுத்து. உன் அன்பினை யதார்த்தமாக வெளிப்படுத்து. யதார்த்தம் என்பது உண்மை நிலையாகும். எதையும் எதிர்பாராது வெளிப்படுத்தும் உணர்வாகும். அதுவே மன அமைதி உண்டாக்கும் வழியாகும். நீ எவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் முன் நீ எப்படி வாழ வேண்டும்? எதற்காக அழுகின்றா? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதையே செய். நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ எண்ணிய காரியம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் ஆசிர்வாதத்துடன் அதை நீ பெற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் இல்லை என்ற நிலை இல்லை. இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்பாய். உணர்வுகளை மதிக்கப்படாத இடத்தில் நின்று அசிங்கப்படுவதை விட அவர்களிடமிருந்து விலகியிருப்பதே நல்லது. வருவது வரட்டும், விட்டு விடாதே. உனது குருவையே உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் ஒன்றியிரு. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இவையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். திடீரென்று கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக இருக்க முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை குழந்தையே. உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன், உனக்குள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக வீண் குழப்பம்? உன் மனதில் தேவையில்லாததை யோசித்துக் கொண்டிருக்காதே. நீ கவலைப்படுவதா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை.
உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய வாழ்க்கை. மகிழ்வுடன் கடந்து வாயேன். வருவதை பார்த்துக் கொள்ள நான் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றா? வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை. எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கலங்காதே. சிலர் தவறு செய்கின்றோம் என்று தெரிந்தாலும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு எதிரான மக்களை பற்றி அவர்கள் என் முன் பிரார்த்தனை செய்கின்றார்கள். saiappa, தயவு செய்து தவறு செய்பவர்களை தங்களின் தவறுகளை உணர்ந்து அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நான் சொல்வது என்னவென்றால், பிறர் தவறுகளை நினைக்கும் முன் தவறு செய்வதை நிறுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய உபதேசங்களை கேட்டும் படித்தும் பூஜை செய்த பின்பும் இந்த தவறுகளை செய்வது பக்தி அல்ல. பக்தி என்பது எனது போதனைகளை உண்மையாக பின்பற்றுவதும் உங்கள் கடமைகளை உண்மையான வழியில் செய்வதும் தான். அனைவரிடமும் அன்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது ஆகும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. உன் துன்பத்தை போக்க உனக்காக நான் வருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.